வணக்கம், இது manushi channel Parimala Selvi. ஒரு டாக்டர் இவ்வளவு சமூக பணிகளை ஆற்ற முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குது. மருத்துவ பணி, அது கூட குடும்ப பணியும் ஆற்றுறதுக்கே மருத்துவர்களுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. அதுக்கிடையில அவங்க எப்படி சமூக பணி ஆற்ற முடியும்? இதெல்லாம் சாத்தியப்படவே செய்யாது. அதனால அந்த சமூக பணி ஆற்றுறதுக்கெல்லாம் வேற யாரையும் தான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே உடனே அந்த அது பற்றிய பேச்சுக்கே ஃபுல் ஸ்டாப் வச்சிருவோம். ஆனா இல்லை இல்லை, அப்படி இல்லை, அது சாத்தியமாகுங்கிறத நம்ம நாட்டில், அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டில் ஒரு பெண் டாக்டர் பணி கூட சமூக பணியை ஆற்றி நமக்கு நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஜூலை மாதம் 1ஆம் தேதி தேசிய மருத்துவர் தினத்தையொட்டி இந்த பெண் மருத்துவரை பற்றிய தகவல்களை உங்களோட இந்த manushi channel video மூலம் தரதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
யார் இந்த டாக்டர்? dr muthulakshmi reddy அவர்கள். அவர் சாதாரணமானவர் அல்ல, பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். இந்த சிறப்பை அவர் அடைவதற்கு அவர் போராடிய போராட்டங்கள் எண்ணில் அடங்காதவை என்றே சொல்லலாம். பெண்கள் திருமணம் செய்து கொள்ளவே பிறந்தவர்கள் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்த காலகட்டம் அது. பெண் கல்வி முக்கியத்துவம் பெறாத காலம் மட்டுமல்ல, பெண்கள் கல்விக்கு எதிர்ப்பு இருந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்தபடியே படித்து தனி தேர்வராக எழுதி மெட்ரிக் தேர்வில் தேறிய முத்துலட்சுமி இன்டர்மீடியட் படிக்க புதுக்கோட்டை மகாராஜா கல்லூரிக்கு விண்ணப்பித்தார். அந்த விண்ணப்பமே பெரும் சலசலப்பை உருவாக்கியது. ஏனெனில் அதுவரை அக்கல்லூரியில் ஒரு பெண் கூட படித்ததில்லையாம். முத்துலட்சுமி ரெட்டியை அந்த கல்லூரியில் சேர்த்தால் அவர் பிற ஆண் மாணவர்களின் படிப்பு கெட காரணமாக இருப்பார் என்று கல்லூரி முதல்வர் கருதினார். ஆனால் மகாராஜா பைரவ தொண்டைமானோ அதில் தலையிட்டு அவர் படிக்க அனுமதித்ததோடு கல்வி உதவித்தொகையும் வழங்கினார். 1912 அவர் மருத்துவரானார். இவ்வாறுதான் அவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக முடிந்தது. அவர் வெறும் மருத்துவர் மட்டுமல்ல, பெண்களின் முன்னேற்றம், ஜாதி மறுப்பு, சமூக சீர்திருத்தம், விடுதலை போராட்டம் போன்ற பல துறைகளில் பங்களிப்பு செய்தவர். அவருடைய திருமணம் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலாக உள்ளது. மருத்துவம் படித்த பகுத்தறிவாளரான சுந்தர ரெட்டியை ஜாதி மறுத்து தனது 28வது வயதில் திருமணம் செய்து கொண்டார். அதுவும் ஒரு நிபந்தனையின் அடிப்படையிலேயே. என்ன நிபந்தனைகள் என்று கேட்கிறீர்களா? அதாவது, தம்மை சமமாக நடத்த வேண்டும், தனது விருப்பங்களில் தலையிடக்கூடாது என்ற நிபந்தனைகளின் பேரிலேயே திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாராம்.
அவருடைய அந்த பெண்கள் பெண் உரிமை சார்ந்த தெளிவை பார்த்தீர்களா? அந்த காலகட்டத்திலேயே இவ்வாறு அவரால் பேச முடிந்திருக்கிறது என்றால் அவர் பெண் உரிமையின் மீதும் பெண் விடுதலையின் மீதும் எவ்வளவு தாகம் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இந்த கூற்றுக்கு பாரதியாரின் இந்த வரிகளுக்கு இவர் சொந்தக்காரராக இருக்கிறார். அதை தன்னுடைய வாழ்க்கையில் நிரூபித்து காட்டியவராக இருக்கிறார். கல்வி அறிவிலும் சரி, அவர் சட்டங்கள் இயற்றியதற்கு காரணமாக இருந்ததிலும் சரி, அவருடைய அயராத உழைப்பும் ஒரு ஆர்வம் குன்றாத நிலையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்திய மாதர் சங்கத்தின் முதல் தலைவராகவும் பணியாற்றினார். 1926ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற 43 நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அகில உலக பெண்கள் மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் கலந்து கொண்டார். அவர் ஆற்றிய உரையில், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்களை அடிமைகளாக நடத்தும் வழக்கம் ஒழிய வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியுள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் இந்திய மாதர் சங்கத்தின் மூலம் பெண் முன்னேற்றத்திற்காக அளப்பரிய பணிகளை செய்திருக்கிறார். அன்றைய சென்னை மாகாண சட்டசபைக்கு முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதன் மூலம் சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார். 1927 முதல் 1930 வரை சென்னை மாகாணத்தின் சட்டமேலவை உறுப்பினராகவும் துணைத் தலைவராகவும் இருந்திருக்கிறார். தன்னுடைய பதவி காலத்தில் சில புரட்சிகரமான சட்டங்களை பெண்களுக்காக அவர் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். அவற்றுள் தேவதாசி முறை ஒழிப்பு, இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், பாலிய விவாகங்களை தடை செய்யும் சட்டம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. தேவதாசி முறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பெண்கள் தங்கி படிப்பதற்கு தமது வீட்டிலேயே அவ்வை விடுதி என்ற பெயரில் 1930இல் தொடங்கியிருக்கிறார். பின்னர் அந்த விடுதி அடைக்கலமும் கல்வியும் தேவைப்படும் பெண்களுக்கும் என்று மாற்றப்பட்டுள்ளது. புற்றுநோய்க்கு ஆளாகி இறந்த தன்னுடைய தங்கையின் இழப்பு தந்த வலியையும் வேதனையையும் உள்வாங்கிக் கொண்ட அவர், அதுபோன்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கி அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்தியாவின் இரண்டாவது பெரிய புற்றுநோய் சிறப்பு மருத்துவமனையை சென்னை அடையாறில் உருவாக்கியிருக்கிறார்.
இவ்வாறு அவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய மகத்தான பணிக்காக 1956ஆம் ஆண்டு அவருக்கு இந்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. 1968 ஜூலை 22, அதாவது தன்னுடைய 81வது வயதில் காலமானார். அப்போது பேசிய இந்திரா காந்தி அவர்கள், muthulakshmi reddy போன்ற பெண்கள் இல்லாமல் போயிருந்தால் நாம் இன்று உயர்ந்த இடங்களை பிடித்திருக்க முடியாது என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். இவ்வாறு தளர்வுறாத ஆற்றலும் துணிச்சலும் கொண்ட மிகச்சிறந்த ஒரு சமூக போராளியாக, ஒரு தமிழ் ஆர்வலராக 9க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதி தமிழ் நல்லுலகுக்கும் அவர் ஒரு வழிகாட்டியுள்ளார். ஒரு மருத்துவர் இவ்வளவு சமூக பணிகளை ஆற்ற முடியுமா என்று நாம் மலைக்கும் அளவுக்கு அவரது பணிகள் மிக உன்னதமாக அமைந்துள்ளன என்றால் அது மிகையாகாது. இந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருடைய அந்த அளப்பரிய சமூக பணிகள் நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியத்தை உண்டாக்குது இல்லையா? அவங்க எவ்வளவு அர்ப்பணிப்போடு சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை களையிறதுக்கு பாடுபட்டிருக்காங்க. இந்த ஒரு அர்ப்பணமும் சமூக பணியின் மீதான ஆர்வமும் நம்ம எல்லாருக்குமே வரணும். நம்ம எந்த வேலைகளை செய்தாலும் சமூகத்தில் உள்ள அழுக்குகளை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு நம்ம எல்லாருக்கும் இந்த சமூகத்தின் மீது பொறுப்பு உண்டு என்பதை உணர்ந்து சமூக பணியை ஆற்றினா இந்த சமூகம் வெகு விரைவில் எல்லாரும் மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு நல்லதொரு சமூகமாக மாறுங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.